உன்னைய அன்புடன் வாரியணைக்கும், உன்னைய அன்புடன் வாரியணைக்கும் அன்னைய பூமினை தேடவும் சென்றாய் விதிவசம் கண்ணை இழந்த காணவும் இல்லை, என் கண்ணை இழந்த.
அண்ணா, லெட்டர் வந்திருக்கு.
அம்மா, இந்த படி.
யார்கிட்ட வந்திருக்கு? ராஜா அண்ணன் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. நீ பம்பாயில இருந்து. அன்புள்ள அண்ணனுக்கும் அண்ணிக்கும் ராஜா பம்பாயில இருந்து எழுதி கொண்டது.
நம் குடும்பத்தை அந்தஸ்துள்ள குடும்பமாக்க வேண்டும் என்று நான் சபதம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்காக துபாய் போக ஏற்பாடு செய்து வருகிறேன். உங்களிடம் நேரில் சொன்னால் என்னை அனுப்ப மாட்டீர்கள். அதனால்தான் இந்த கடிதம் எழுதுகிறேன். என்னை மன்னிக்கவும். இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி ராஜா.
ஏங்க, ரெண்டு தம்பிங்களும் ரெண்டு கண்ணுங்கன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அலை எடுத்து ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே. என்னங்க இப்படி இருமுறீங்களே, டாக்டர்கிட்ட போய் காட்டக்கூடாதா?
ஒரு நாளைக்கு தானா போயிடும்.
என்னங்க என்னங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு நீங்க? சும்மா இருங்க.
அக்கா,
பாப்பா,
அக்கா, மாமா ஆபத்து.
என்னப்பா என்னாச்சு?
அப்பா என் கல்யாணத்துக்கு சீரியஸா ஏற்பாடு பண்றாரு.
ஓ அப்படியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி எனக்கு வித்யாவுக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடுங்க.
கொஞ்சம் பொறுப்பா, உங்க அப்பாவை சந்திச்சு இது சம்பந்தமா நான் பேசுறேன்.
அப்படின்னா எனக்கு வித்யாவுக்கும் இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க போறதில்ல. வித்யா இல்லாம நானும் உயிர் வாழ போறதில்ல.
ஆஹா, அவசரப்படாதப்பா. உனக்கு வித்யாவுக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அதுவும் உங்க அப்பா சம்மதத்தோட. நான் பொறுப்பு, போதுமா?
அதாவது சங்கர், விஷயத்தை உடைச்சு சொல்லிடுறேன். என் பையனை ஏலந்தான் விடுறேன். விலை விஷம் போல ஏறிக்கிட்டு இருக்கு. உன் டெண்டரை ஓப்பனா சொல்லிடு.
மோகனும் வித்யாவும் ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறாங்க.
<laughs> அதாவது பொழுதுபோக்கா காதலிக்கிறாங்கன்னு சொல்ற. குழந்தைங்க பொம்மை கல்யாணம் பண்ற மாதிரி. ஏண்டா பெரியவன
கரெக்ட். காதலுங்கிறது ஹோட்டல்ல ஓசி டிஃபன் சாப்பிடுற மாதிரி, கல்யாணங்கிறது சொந்த வீட்டுல கறி சோறு திங்கிற மாதிரி.
நல்லா சொன்ன. <laughs>
இந்த கல்யாணம் நடக்கலைன்னா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையே வீணா போயிடும்.
வரதட்சணை இல்லாம கல்யாணம் நடந்தா கடைசியில மண்ணெண்ண கிளைமேக்ஸ்ல தான் வந்து முடியும். ஒன்னே கால் லட்சம் ரூபான்னு இந்த சாராய கடைக்காரன்ட்ட பேசி வச்சிருக்கேன். அதுக்கு மேல ஓ இஷ்டம்.
ஒன் பிப்டின் அடிப்பா முடிப்பா.
என்னால அந்த தொகையை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
சரிப்பா, உன்னால எவ்வளவுதான் கொடுக்க முடியும்? At least one thirty, one twenty, one ten.
One twenty five, one fifteen, one five இல்ல ரவுண்டா ஒன்னா கொடுத்துருக்கோம்.
முண்டா, அதுதானடா ஸ்டார்டிங் அமௌண்ட்.
அவரு கூர்க்கா மாதிரி அசையாம அப்படியே நிக்கிறாரு.
சரி, ஏழைன்னு சொல்ற அதுக்கு ஒரு இருபது, காதல் கீதல்னு சொல்ற அதுக்கு ஒரு இருபது, நாற்பது போக அறுபதை என்கிட்ட தள்ளு. என் பையனை உன்கிட்ட தள்ளிடுறேன். என்ன சொல்ற?
யோசனை பண்ணி சொல்றேங்க.
உனக்கு யோசனை பண்றதுக்கு நேரம் இருக்கு, எனக்கு இல்ல. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள முடிவு சொல்லணும். இல்லைன்னா அந்த சாராய கடைக்காரன் பொண்ணை முடிச்சிருவேன். என்னடா பெரியவன?
கரெக்ட். பின் குறிப்பு, no advance no part payment, ஒரே டைம்ல ஃபுல் அண்ட் ஃபைனல் செட்டில்மெண்ட்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆகட்டும்.
ம் சொல்லுங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல என்னுடைய சர்வீஸ் முடிய போகுதுங்க. அதுக்குள்ள எனக்கு சேர வேண்டிய கிராஜுவிட்டி, ப்ராவிடன்ட் ஃபண்ட் அதையெல்லாம் சேர்த்து கொடுக்க முடியுங்களா?
அது எப்படி முடியும் சங்கர்? ஒன்னும் நீங்க ரிட்டையர் ஆகணும், இல்லைன்னா வேலையை ராஜினாமா செய்யணும்.
அப்ப சரி, நான் என் வேலையை ராஜினாமா பண்ணிடுறேங்க. என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால தான் அப்படி சொல்றேன். ஒரு பேப்பர் கொடுக்குறீங்களா?
ரொம்ப அவசரப்படுறீங்க.
அவசரம் மட்டும் இல்லைங்க, அவசியமும் கூட. சம்பந்தியா சம்மந்தியா
சம்மந்தியா? என்ன அது, கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள குழந்தை எத்தனைன்னு கேட்ட கதையா இருக்கு. ஆமா, வரதட்சணை எல்லாம் என்னாச்சு?
ரெடி பண்ணிட்டேங்களே,
ஆ ஓ ஆஹா, லட்சுமிய கண்ணால பார்த்த ஒருபாடு எண்ணி பாக்குறதாவது.
எண்ணி பாருங்க.
பைய கொடுங்க, இந்தாங்க. லட்சுமி உங்ககிட்ட இருந்தான்னா என்கிட்ட இருந்தா என்ன? என்ன சம்பந்தி நிக்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்லைங்க,
ஆஹா, உட்காருங்க. ஆ ஆ இருக்க இருக்க.
நீங்க உட்காருங்க.
டே பெரியவன, மாமாவுக்கு காஃபி, ஓவல், போன்விட்டா, ஹார்லிக்ஸ் இருக்கிறதெல்லாம் கொண்டா போ.
என்ன எல்லாத்தையும் கொண்டாந்துறேன்.
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வீட்டுக்கு போய் இந்த நல்ல சமாச்சாரத்தை சொல்லணும். நீங்க சீக்கிரம் ஒரு முகூர்த்தம் பாருங்க.
இனி என்னத்த பாக்குறது? பார்க்க வேண்டியதான் பார்த்தாச்சே. நீங்க கல்யாண வேலையை கவனிங்க போங்க.
ஆகட்டும், வரணும்.
ஆ.
வித்யா, உன் கல்யாண ஏற்பாடெல்லாம் முடிஞ்சதுமா. இப்பதான் உன் மாமனார் வீட்டுக்கு போய் பேசிட்டு வர்றேன்.
ஏங்க இவ்வளவு பெரிய தொகையை நீங்க எப்படி?
என்னுடைய உத்தியோகத்தை ராஜினாமா பண்ணிட்ட பாருங்க. ப்ராவிடன்ட் ஃபண்டு கிராச்சுவிட்டி எல்லாம் சேர்த்து எழுபத்தி ஆயிரம் ரூபாய் வந்தது. இதோ
என்ன தேடுறீங்க?
பணப்பைய காணுமே.
என்ன சொல்றீங்க?
பணம் ஆ இப்பதான் ஞாபகம் வருது. சம்மந்தி வீட்டுல ஞாபகம் மறதியா விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
போங்க. ஐயோ கடவுளே.
என்னத்த தேடுற?
பையங்க பணப்பை
எந்த பையன்? பணப்பையா?
இங்கதான் விட்டேன். உங்ககிட்ட கூட காமிச்சனே, மறந்து வச்சுட்டு போயிட்டேன். எடுத்து வச்சிருந்தா தயவு செய்து கொஞ்சம் கொடுத்துறீங்களா?
எது? என்னயா இது? உன் வேலையை என்கிட்டே காட்டுறியா நீ? பணத்தை நான் எடுத்தேன்னு பத்து பேர் நம்புபடியா செஞ்சு பணம் இல்லாமலே கல்யாணத்தை பண்ணி பண்ணலான்னு பாக்குறியா?
அப்படிதான் ஒண்ணும் இல்லைங்க.
இந்த பாரு, மரியாதையா நீ வெளியில போயிடு, இல்ல போலீஸுக்கு போன் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
ஐயா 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 ஐயா,
போயா? ம் ம் போயிடு, போ.
மாமா, உங்க பணம் கிடைச்சிருச்சு.
என்னது?
இந்தாங்க, சரியா இருக்கான்னு எண்ணி பாருங்க.
எப்படி இது?
அது அது வந்து நீங்க உட்கார்ந்திருந்த சோஃபா பின்னாலேயே இருந்துச்சு.
ஆமா,
பார்வதி பாத்தியா, என்னுடைய உழைப்பு வீண் போகல, பணம் கிடைச்சிருச்சு, வச்சுக்க.
இந்த பண விஷயம் எங்க நைனாக்கு தெரிய வேண்டாம்.
ஏன்பா, அது என் பணம் தானே?
எங்க நைனா உங்களை தப்பா பேசிட்டாரா, அதை நினைச்சு குன்னி போயிட்டாருப்பா. இந்த நல்ல நேரத்துல அதை கிளறுவானே, வேலையை கவனிப்பா.
சரிப்பா.
வடிவேலு வா வா, <laughs> உள்ள போ. வாங்க காணு சேட்டு. எல்லாம் வட்டி கிடக்கானா வர்றானுங்க. வடிவே பார்த்து ரொம்ப நாளாச்சு, போ உள்ள. ஆ சேட்டு, <laughs>
ஆ, நீங்களா?
ஏயா கண்ணு தெரியலையா? நான் தான்.
உங்களுக்கு இன்னும் தூக்கலையா?
எதை தூக்குறது?
உங்களுக்கு ரத்த வாந்தி சொன்னாங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு சொன்னாங்க, உங்க பிள்ளைங்க சொன்னாங்க.
எனக்கா? எவன்யா சொன்னா? ஏன் புள்ள சொன்னானா?
ஆமாங்க, உங்களுக்கு ஆபரேஷனுக்கு அபிசினியா தூக்கணும் அப்படி சொல்லி நகைங்களை என்கிட்ட அடவு வச்சு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனாங்க.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயா?
ஆமாங்க ஆமாங்க.
நகைங்கள் அடகு வச்சா? இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கியோ பெரிய பயல. யோ வாயா.
என்ன
உன் சூழ்ச்சிக்கு பரிசு.
சூழ்ச்சியா?
பின்ன என்ன, என் பையனை எனக்கு எதிராக தூண்டி விட்டு என் நகையவே திருடி அதை இந்த ஆள்கிட்ட அடகு வச்சு அந்த பணத்துல கல்யாணம் நடத்துறியே, அதுக்கு பேர் என்ன? நகையை திருடினதுக்கு என் பெரிய பையன் சாட்சி, அதை அடகு வச்சதுக்கு சேட்டு சாட்சி. மடையா, ஏண்டா மரம் மாதிரி நிக்கிற? சொல்லேண்டா. இப்ப நீ சொல்லல உன்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டான். ஆமா,
சொல்றேன்டா. டேய் காசிநாதா, என்ன பொய்யா சொல்ல சொல்ற? நீ என்ன நடுத்தருவில் நிக்க வச்சாலும் சரி, உன்னை நான் என்ன செய்ய போறேன் பாரு. நீ நாசமா போக. நான் செத்தாலும் உண்மை தவிர வேற எதுவும் என் வாயில இருந்து வராதுடா. ஆமா சார், எங்க நைனா சொல்றதெல்லாம் உண்மைதான் சார்.
தம்பி, என்ன
இன்ஸ்பெக்டர், யார் சொல்லியும் இல்ல, நானா தான் நகையை எடுத்தேன். அதுவும் என் சொந்த வீட்டுல. அது குற்றம்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க.
நான்
பாத்தீங்களா, தங்கச்சியை காட்டி என் பையனுக்கு மருந்து போட்டு மயக்கி அவன் புத்தியவே கெடுத்துட்டான் இந்த சங்கர்.
என்ன பேசாம இருக்கிறீங்க?
இன்ஸ்பெக்டர், ஆண்டவன் மேல ஆணையா சொல்றேன், பணத்தை அவங்க வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப போய் பார்க்கும்போது பணம் அந்த இடத்துல இல்லை. அப்புறம் ஒரு நாள் அந்த பிள்ளைங்க வந்து பணம் அங்கேதான் இருந்ததுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அதை வாங்கிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
பாத்தீங்களா சார், பணம் வாங்கினதை சங்கர் ஒத்துக்கிட்டான், நகையை வச்சுதான் பணம் வாங்கினாங்கிறத பையன் ஒத்துக்கிட்டான். அப்புறம் என்ன, தள்ளிட்டு போங்க.
ம், நடங்க.
என்னங்க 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 இது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு ஒண்ணும் தெரியாதே.
என்னங்க?
டேய் வாடா,
அப்பா, இது அநியாயம்.
பெரிய நியாயத்தை கண்டவன் வீட்டுக்கு வா, உன்னை பேசிக்கிறேன். வாடான்ற.